தெரியும், நாகப்ப படையாச்சி தென்னாப்பிரிக்காவிலே காந்தி அவர்கள் தொடங்கிய சத்தியாகிரக போராட்டத்தில் உயிர் நீத்த முதல் தியாகி. இந்திய விடுதலை சத்தியாகிரக போராட்டம் அடித்தளம். இந்திய விடுதலை போரிலே அந்த சத்தியாகிரக போராட்டத்திலே தென்னாப்பிரிக்காவிலே உயிர் நீத்த முதல் தியாகி மயிலா மயிலாடுதுறை சார்ந்த நாகப்பன் படையாச்சி. இது எவ்வளோ பெருமை, இது எவ்வளோ பெரிய வரலாறு. இது யாருக்காவது தெரியுமா? இல்ல. ஏன் பின்னாடி படையாச்சின்னு பேர் வருது? வேற எந்த காரணம் இல்லை. அஞ்சலை அம்மாள் வீரத்தாய், கடலூரை சார்ந்தவர். காந்தி அவர்கள் அவர்களை பார்க்க நேரில் வந்தவர். அது மட்டுமில்ல, காந்தி அவர்கள் பார்க்க வேண்டும் என்று மருதானிந்து குதிரையிலே அங்கே காந்தி அவர்களை சந்தித்தார் அஞ்சலை அம்மாள். அவரும் இன்னைக்கு இந்திய அளவிலே சுதந்திர போராட்ட வீரர் என்று வந்திருக்க வேண்டும். ஏன் வரல? ஏன்? இந்த ரத்தத்துல பிறந்துட்டாங்க. அதான், வேற எந்த காரணம் இல்லை. ஏன்? நம்முடைய ஐயா ஆனைமுத்து படையாச்சி, ஐயா ஆனைமுத்து தந்தை பெரியார் அவருடைய உண்மையான வாரிசு. அவர் யார் எவ்வளவு வாரிசுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஐயா ஆனைமுத்து அவர்கள் அந்த காலத்தில் வட இந்தியாவில் நினைச்சு பாருங்க, இங்க இருந்து நம் சொந்தக்காரர் வட இந்தியாவில் போயிட்டு பீகார், உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், ஹரியானா, ராஜஸ்தான்ல அங்கே அங்கே அவ்வளவு விழிப்புணர்வு போராட்டங்கள் நடத்தி மண்டல் கமிஷனை வர வைத்தவர் ஐயா ஆனைமுத்து அவர்கள். மண்டல் கமிஷன் அவர் வர வைக்கலன்னா இன்னைக்கு இந்தியாவில் ஓபிசி இடஒதுக்கீடு கிடையாதுயா. இதுல எனக்கு ஒரு பெருமை இருக்கிறது. இந்தியாவிலே ஓபிசி இடஒதுக்கீடு இதை பெற்று தந்தது ரெண்டு சத்திரியர்கள். ஒன்று ஐயா ஆனைமுத்து அவர்கள் மண்டல் கமிஷனையே கொண்டு வந்தது. அடுத்தது நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள். ஐயா அவர்கள் இல்லை என்றால் இன்று இந்திய அளவிலே ஓபிசிக்கு கல்வியில இருபத்தி ஏழு விழுக்காடு இன்று வரைக்கும் வந்திருக்காது.